நிக்காதீங்க, வெவ்வேறு இடங்கள்ல இருந்து தாவாதீங்கன்னு சொல்லி சொன்னாலும் நீங்க வந்து பார்க்கிறோம், நிறைய பேர் அதான் அதற்கான முயற்சிகளை தொடர்ச்சியா மேற்கொண்டுட்டே இருக்கிறாங்க. ஒருத்தர் எருவ மாடெல்லாம் கூட்டிட்டு வந்து அதற்கு பாஸ் இருக்கா, அதுக்கு பாஸ் இல்லைன்னு சொல்லி கேட்கின்றார்கள். போன்ற பல சில வித்தியாசமான காட்சிகளும் எப்பொழுதுமே தமிழக வெற்றிக் கழகத்துக்கும் இருக்கும் கூட இயல்பான விஷயங்கள் நமக்கு வித்தியாசமாக தெரியுமா?
துப்பாக்கியுடன் ஒரு நபர் வந்தது ஒரு மிகப்பெரிய பரபரப்பு.
புஸ்ஸி ஆனந்துக்கு பாதுகாவலர்கள், இங்க கட்சியில இருக்க மாவட்ட செயலாளர்கள் பாதுகாவலர், இதுதான் ரொம்ப அப்படியே இவங்க எல்லாம் என்னன்னா சில நேரங்கள் மாவட்ட செயலாளர்களும் தங்களை விஜய் மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அவரு ஒண்ணு காசு கொடுத்து அதை வாங்கியிருப்பாரு, இல்ல விற்பனைக்காக வந்திருப்பாரு. அந்த டிக்கெட்டை QR கோடு போட்ட டிக்கெட்டை கேட்டா சேல்ஸ் பண்ணலாமா, 2000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாமா, 5000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாமா, பிளாக் டிக்கெட் மாதிரி விற்கலாமா, வந்து அனுமதி கொடுங்க மேடம்னு கேட்கும் பொழுது 40 people have died because of you. ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் தெரியுது அந்த மரணங்களுக்கு யார் காரணம். விஜய் அவர்களுக்கு டிஎம்கே போபியா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். டிஎம்கே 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 தூங்கும் போது கூட டிஎம்கே பத்தி யோசிச்சுட்டு இருக்குது, டிஎம்கே நம்மளை எதிர்க்கிறாங்க, மக்களே திமுக நம்பாதீங்கிறாரு. சார் திமுக இங்க ஆட்சியில இல்ல சார், விஜய் சார் இல்ல. ஒருவேளை திமுக சிஎம் எப்படியாவது கொண்டு வருவதற்காக நீங்க ரொம்ப பணக்கறீங்கன்னு எனக்கு புரியல சார். விஜய் யாருடைய பிடிஎம் யோசிக்கும் போது கடைசி திமுக பிடிஎமாவே இருப்பாரு.
பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
புதுச்சேரியில் இன்னைக்கு நடக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் எங்களுடைய வியாபாரத்தை புதுச்சேரியில் துவக்கி இருக்கின்றோம். எங்களுக்கு தமிழகம் போன்ற புதுச்சேரியில் ஒரு கிளை உள்ளது. ரெண்டு இடத்துலயும் விஜய் முதலமைச்சராக இருப்பார், எனக்கு புரியல. இல்ல புஷியானந்த் ஓப்பனா நான் தாங்க முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல போறாரா? கொஞ்சம் கூட கூச்சமே கிடையாது இந்த கட்சியில இருக்கிற யாருக்குமே. என்ன எழுதி கொடுத்தாலும் அதை நாங்க படிச்சு ஒப்பிச்சிருவோம். இனிமேல் விஜய் போடுகின்ற கூட்டங்களுக்கு 5000 பேருக்கு மேல அனுமதி இல்லை. நீ தான் கத்துக்க சொன்னா நான் கத்துக்கிட்டேன், நான் QR கோடு கொடுக்குறேன், 5000 பேருக்கு ஒரு பையன் மேல வந்தானா தூக்கி போட்டு மிதிக்கிறேன்னு காவல்துறை சொல்லட்டும். அதான் விஜய் கேட்கிறாரு.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார். தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுக்கூட்டம் இன்னைக்கு வந்து பாண்டிச்சேரியில் நடந்திருக்கு. அதே மாதிரி கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து வந்திருக்கிறதுனால பாஸ் இல்லாதவங்களையும் அந்த கூட்டத்துக்கு வந்து அனுமதி வச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
முதல்ல வந்து புதுச்சேரி காவல்துறை அனுமதி கொடுக்கும் பொழுது 5000 பேருக்கு மட்டும் தான் அனுமதி அப்படின்னு சொன்ன பிறகு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக சொல்லப்பட்டது, நாங்க QR கோடெல்லாம் கொடுத்துதான் அனுமதிக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா உண்மையிலேயே தமிழக வெற்றிக் கழகம் என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த புதுச்சேரி நடந்த கூட்டத்தை அந்த 5000 இதையும் வந்து எப்படி விஜய் அவர்களோட படம் ரிலீஸ் ஆனா பிளாக்ல டிக்கெட் விற்பாங்களோ அந்த மாதிரி ஒரு பாதி டிக்கெட்டை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை விற்றால் நீங்க வந்து அது வந்து ஒரு பிளாக் டிக்கெட் மாதிரி வித்தா பரவாயில்ல, 2500 ரூபா 5000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் விற்கணுமோ அது விற்கிறதுக்கான வேலைகளை பார்க்கிறாங்க. ஸோ அதை வாங்குறதுக்கு போதுமான ஆட்கள் இல்லை. அதனால QR கோடு வச்சிருக்கிறவங்கள 5000 பேர் எதிர்பார்த்தாங்கன்னா அந்த 5000 பேர் வராம அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அந்த 5000 பேர் வரல. ஆனா அதே நேரத்தில் என்னதான் நீங்க கட்டுப்பாடுகள் விதித்தாலும் யாரும் 5000 பேருக்கு மேல வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாலும் தமிழகத்திலிருந்தும் சரி புதுச்சேரியிலிருந்தும் சரி அதிகமான நபர்கள் வந்து இருக்கிறாங்க. நிற்கும் போதுதான் புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களும் மற்ற நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல கூட்டம் வேணும் எங்களுக்கு, சோ அதனால பாஸ் இல்லாதவங்களே அனுமதிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காவல்துறையும் பெருந்தன்மையோட, ஏன்னா இது ஒவ்வொரு முறையும் தமிழ்நாடு காவல்துறையும் அப்படித்தானே பண்றாங்க. நீங்க வந்து கரூர்ல கேட்கப்பட்ட நீங்க வந்து 27ஆம் தேதி கூட்டத்துக்கு 25ஆம் தேதி அனுமதி கேட்கிறாங்க, 26ஆம் தேதி உடனடியாக அனுமதி கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி தமிழ்நாடு காவல்துறை இருந்தாலும் சரி, புதுச்சேரி காவல்துறை இருந்தாலும் சரி, போனா போயிட்டு போறாரு ஒரு அரசியல் தலைவர், நம்ம வந்து அனுமதி கொடுப்போம்னு சொல்லிட்டு அதே நேரத்தில் இந்த காவல்துறையும் கடைசி நேரத்தில் அனுமதி கொடுக்குறாங்க. ஆனா அதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் சொல்லப்போனா இந்த ஒட்டுமொத்த நிகழ்வோட ஹீரோவை அவங்களை பாக்குற ஈஷா சிங் அப்படிங்கிற அந்த காவல்துறை கண்காணிப்பாளர் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையை சேர்த்து பதிவு செய்கிறார். புஸ்ஸி ஆனந்த் வந்து அனுமதி கொடுங்க மேடம்னு கேட்கும் பொழுது 40 people have died because of you, 40 பேர் வந்து இறந்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறார்கள். இன்னைக்கு வரைக்கும் விஜயோ விஜய் கட்சியை சேர்ந்தவர்களோ அந்த அக்கௌண்டபிலிட்டி எடுக்காத போதும் ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் தெரியுது அந்த மரணங்களுக்கு யார் காரணம், 40 people have died அப்படிங்கிறத அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லும் பொழுது அதே மாதிரியான எந்த விதமான அசம்பாவிதம் நடந்தக்கூடாது, அப்படி நடந்துருச்சுன்னா நாங்க தான் அதற்கு நீங்க எங்களை தான் பொறுப்பாக்கி காமிப்பீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப அழுத்தம் திருத்தமா பதிவு செய்து விட்டு தான் அவர்களை சரி பரவாயில்லன்னு அனுமதிக்கிறாரு. அவர் கூட அவங்க ரொம்ப பதட்டத்தோட தான் ஹேண்டில் பண்றாங்க. ஏன்னா இந்த கூட்டத்தை அவர்கள் பார்க்கும் பொழுது இந்த கூட்டம் என்ன வேணாலும் செய்யும், நம்ம எது சொன்னாலும் இந்த கூட்டம் கேட்காது, எவ்வளவுதான் விதிமுறைகள் போட்டாலும் இது அடங்காத கூட்டமாகத்தான் தொடர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கின்றோம். ஏன்னா இன்னைக்கும் வந்து இதெல்லாம் செய்யாதீங்க, நீங்க பேரிகேட் ஏறி குதிக்காதீங்க, வெவ்வேறு இடங்கள்ல இருந்து தாவாதீங்கன்னு சொல்லி சொன்னாலும் நீங்க வந்து பார்க்கிறோம் நிறைய பேர் அதான் அதற்கான முயற்சிகளை தொடர்ச்சியா மேற்கொண்டுட்டே இருக்கிறாங்க. ஒருத்தர் எரும மாடெல்லாம் கூட்டிட்டு வந்து அதற்கு பாஸ் இருக்கா அதுக்கு பாஸ் இல்லைன்னு சொல்லி கேட்கின்றார்கள். பட் பல சில வித்தியாசமான காட்சிகளும் எப்பொழுதுமே தமிழக வெற்றி கழகத்துக்கும் இருக்கும் கூட இயல்பான விஷயங்கள் நமக்கு வித்தியாசமாக தெரியும். அப்படியெல்லாம் காட்சிகள் பார்த்துட்டு தான் இருந்தோம். சோ ரொம்ப தெளிவாக நீங்க வந்து காவல்துறை இவ்வளவு பேர் தான் அனுமதிக்குன்னு சொல்லி சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அனுமதிச்சாங்க அப்படிங்கிறதான் பார்க்க முடிகிறது என்னால். சோ ஓவராலா அந்த கூட்டம் என்பது நீங்க அது கட்டுக்கடங்காத கூட்டமா மாறி மிக முக்கியமான காரணம் யாருக்கெல்லாம் பாஸ் கொடுத்தாங்களோ அது விற்பனையாகாத காரணத்தினால் மற்றவர்களும் அனுமதிக்கப்பட்டார்கள்.
துப்பாக்கியுடன் ஒரு நபர் வந்தது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து அங்கே உண்டாக்கியிருக்கு சார். இந்த துப்பாக்கியுடன் வந்த நபர் யாரு? தவெக நபர் சேர்ந்தவர் தானா?
இல்லைங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த டாக்டர் பிரபுன்னு ஒருத்தர் நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த காரைக்குடி நிர்வாகியாக இருக்கின்றார். அவர் வந்து ஒரு மாவட்ட செயலாளர், ஒரே ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மாவட்ட செயலாளரா இருக்காரு. அவர் வந்து ரொம்ப பிரபலமான நபர். நீங்க வந்து ஏன்னா அவர் வந்து ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ரீல்ஸ் தான். காலையில எந்திரிச்சு பல்லு விளக்குறதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் ரீல்ஸ் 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 முகத்துலதான் வாழ்ந்துட்டு இருப்பாரு. எது செஞ்சாலும் ரீல்ஸ் தான். நமக்கு தெரிந்தவர் தான், அவரெல்லாம் நல்ல பழக்கம் தான். பட் ஆனா எப்பொழுதுமே ரீல்ஸ்லயே முழு நேரமா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபராக இருக்கிறார். அவரை சுத்தி ஒரு 3-4 கேமராமேன வச்சிருக்காரு, இது பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு பாதுகாவலர். நீங்க பாருங்க, நீங்க வந்து விஜய்க்கு பாதுகாவலர், புஸ்ஸி ஆனந்துக்கு பாதுகாவலர்கள், இங்க கட்சியில இருக்க மாவட்ட செயலாளருக்கு பாதுகாவலர், இது ஏதோ ரொம்ப அப்படியே இவங்க எல்லாம் என்னன்னா சில நேரங்கள் மாவட்ட செயலாளர்களும் தங்களை விஜய் மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அண்ணனோட பிறந்த நாளுக்கு ஒரு டிபி நம்ம போடுற மாதிரி என்னோட பிறந்த நாளுக்கு ஒரு டிபி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சில நபர்களை பணிக்கிறது, அவங்கள வந்து நீங்க செய்யறது மாதிரி விஷயங்கள். அவருக்கான பாதுகாவலர் தான் இவர். எனக்கு புரியவே இல்லை. அதாவது நான் சொன்னேன், அதான் அந்த இடத்துல பிரச்சனை. நீங்க வந்து தமிழ்நாட்டிலிருந்து யாரும் வராதீர்கள். அதை மீறி சில மாவட்ட செயலர்கள் வருவாங்க, என்ன பொறுப்புல இருக்கிறாங்க, நிர்வாக குழு கூட்டம் சொல்லி சொல்லலாம். மதுரை விஜயன் படம் பார்த்தேன், புதுக்கோட்டையில பர்வேஸ் அவர்களை பார்த்தேன். இவங்கெல்லாம் பார்க்கும்பொழுது அந்த நிர்வாக குழு கூட்டத்துல இருக்கிறாங்க. சோ ஆப்வியஸ்லி அவங்களாம் வருவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிகிறது.
காரைக்குடியில இருக்கிறவரோட பாதுகாவலர் எதற்காக இந்த கூட்டத்துக்கு வருகின்றார், அதுவும் துப்பாக்கி ஓப்பனா எடுத்துட்டு வராரு அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு புரியவே இல்லை. எதற்காக அவர் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஏன்னா அவரு ஒண்ணு காசு கொடுத்து அதை வாங்கியிருப்பாரு, இல்ல விற்பனைக்காக வந்திருப்பாரு. அந்த டிக்கெட்டை QR கோடு போட்ட டிக்கெட்டை கேட்டா சேல்ஸ் பண்ணலாமா, 2000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாமா, 5000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாமா, பிளாக் டிக்கெட் மாதிரி விற்கலாமா அப்படிங்கிற வேலைகளை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அதனாலதான் புஷியான அதிர்ச்சியா பார்க்கின்றாரு, எப்படி வந்தாரு. புஷியானந்த் என்ன பண்றாரு, ஒட்டுமொத்தமா அப்பா அந்த டிக்கெட் எல்லாம் வித்து இந்த காசை கொடுத்துருங்க, அந்த ஷேர் மட்டும் எனக்கு கொடுத்தீங்கன்னா போதும்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரியான குளறுபடிகள் யார் வர்றாங்க யார் போறாங்க யாருக்குமே தெரியவே தெரியாது. நீங்க பாருங்க, ஒரு கூட்டத்திலே கூட யார் வருகிறார் யார் போக மாட்டார், எனக்கு காசு முக்கியம். நாளைக்கு வேட்பாளர்கள் இவங்க சொல்றாங்க, இங்க மட்டும் இல்ல நாங்க அங்கேயும் ஜெயிக்க போறோம், புதுச்சேரியில எங்களுடைய ஆட்சி வரப்போகுதுன்னு சொல்லி சொல்றாங்க. யார் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ண போறீங்க, எந்த அடிப்படையில் செலக்ட் பண்ண போறீங்க? ஏன்னா இங்க ஒரு பெரிய வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. சேலம் 234 தொகுதிகளுக்கும் ஒரு தொகுதிக்கு 2 கோடி ரூபாய் பிக்ஸ் பண்ணிருக்காரு. 25 லட்சம் யார் வந்தாலும் பரவாயில்ல பிடிச்சி உள்ள போடு. புதுச்சேரியில இன்னைக்கு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அபிஷியலா இன்னைக்கு புதுச்சேரியில் நடந்தது என்ன? தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிற கூட்டம் மாதிரியே புதுச்சேரியில் இன்னைக்கு நடக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் எங்களுடைய வியாபாரத்தை புதுச்சேரியில் துவக்கி இருக்கின்றோம். எங்களுக்கு தமிழகம் போன்ற புதுச்சேரியில் ஒரு கிளை உள்ளது, அந்த கிளையை அணுகினால் அங்கும் வியாபாரம் நடக்கும், அங்கே நீங்க சீட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத அபிஷியலா டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அவ்வளவுதான். நீங்க 2026ல தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிற மாதிரி இங்கேயும் ஆட்சி அமைப்போம். எப்படி ஆட்சி அமைக்கிற புரியல. யார் முதலமைச்சர் அப்போ புதுச்சேரியில? ரெண்டு இடத்துலயும் விஜய் முதலமைச்சராக இருப்பாரு, எனக்கு புரியல. இல்ல புஷியானந்த் ஓப்பனா நான் தாங்க முதலமைச்சர் வேட்பாளர் சொல்ல போறாரா, இல்ல நான் வேற ஒருத்தர் முதலமைச்சர் வேட்பாளர் ஆகும்? ஏன்னா அந்த கட்சியில வந்து மாநில செயலாளர் சரவணன் ஒருத்தர் இருந்தார், விக்கிரவாண்டி மாநாடு போல இறந்து போனார். அதற்கு பிறகு ஒரு மாநில செயலாளர் கூட இன்னும் போடாத ஒரு கட்சியாக இருக்கின்றது. அந்த கட்சியில் என்ன கட்டமைப்பு இருக்கு? 30 தொகுதிகள் இருக்கு, அந்த 30 தொகுதிகளுக்கு ஆட்கள் போட்டாங்களா, இல்ல கட்டமைப்பு ரீதியாக மாவட்ட செயலாளர்களை போட்டிருக்காங்களா? நமக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே இல்ல. 3-4 வருஷம் கடுமையா வேலை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடும். எப்படி கொஞ்சம் கூட கூச்சமே கிடையாது இந்த கட்சியில இருக்கிற யாருக்குமே. என்ன எழுதி கொடுத்தாலும் அதை நாங்க படிச்சு ஒப்பிச்சிருவோம் அப்படிங்கிற இடத்துல மட்டும்தான் இருக்கிறாங்க. இப்ப எப்படி ஆட்சி பிடிப்பாங்களே, ரொம்ப வந்து ரொம்ப காமெடியான கட்சியாக தான் இது மாறிக்கொண்டிருக்கின்றது.
விஜய் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 15 நிமிடம் வந்து அவர் பேசியிருக்காரு. ஆனால் இங்கேயும் வந்து திமுக குறித்தும் அதே மாதிரி திமுக நம்பாதீங்க, திமுக ஆட்சியை வந்து யாரும் நம்பாதீங்க, அதே மாதிரி இங்கே இருக்க காவலர்கள் வந்து எங்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுத்தாங்க, ஆனால் தமிழகத்தில் அதற்கான பாதுகாப்போ எந்த ஒரு அனுமதியும் வந்து எங்களுக்கு சரியாக தரலன்னு சொல்லி கம்பேரிசன் பண்ணி தான் அவர் வந்து பேசியிருந்தார்.
இல்லைங்க, முதல்ல அவருக்கு வந்து கிட்டத்தட்ட விஜய் அவர்களுக்கு டிஎம்கே போபியா வந்துருச்சுன்னு நினைக்கின்றேன். போபியான்னா டிஎம்கே டிஎம்கே டிஎம்கேன்னு தூங்கும் போது கூட டிஎம்கே பத்தி யோசிச்சுட்டு இருக்குது, டிஎம்கே நம்மளை எதிர்க்கிறாங்க, திமுக என்ன வந்து வேலை செய்ய விடாம பண்றாங்க, திமுக என்ன எந்திரிக்க விடாம பண்றாங்க, திமுக என்ன பெட்லயே படுக்க வைக்கிறாங்க, இப்படி ஒரு போபியால அவர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு தான் தோணுது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், கிட்ட விஜய் தான் பேசுறது தெரியும். புதுச்சேரியில போய் என்ன பேச முடியும்? என்ஆர் ரங்கசாமி அவருக்கு க்ளோஸா இருக்காரு. என்ஆர் இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு பேசியதுல பல குழப்பங்கள் இருக்காரு. என்ன சொல்றாரு? புதுச்சேரி ஒரு டூரிஸ்ட் சிட்டி, அந்த டூரிஸ்ட் சிட்டிக்கு உண்டான கட்டமைப்பு இங்க இல்ல, கழிவறைகள் இல்ல, சரியான பாத்ரூம் ஃபெசிலிட்டி இல்ல, இதெல்லாம் சொல்லி சொல்றாரு. இங்க நிறைய குறைபாடுகள் இருக்கு. ஆதவர்ஜுனா பேசும்பொழுது எல்லாருக்குமே ஒரு ஏக்கத்தை பாக்குறேன். இங்க வேலை வாய்ப்பு இல்ல, இங்க வந்து படிச்சுட்டு நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க, ஒரு ஐடி பூங்கா இல்ல. எனக்கு புரியல, யார் சார் நீங்க குறை சொல்றீங்க? பாஜக ஒன்றிய அரசு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் சொல்றீங்க. ஒன்றிய அரசு சொல்றீங்களா, என்ன ரங்கசாமி சொல்றீங்களா அப்படின்னு நம்ம எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது அதுக்காக மக்களே திமுக நம்பாதீங்கிறாரு. சார் திமுக இங்க ஆட்சியில இல்ல சார், விஜய் சார் அங்க சிஎம் வந்து திமுக சிஎம் கிடையாது சார். இல்ல ஒருவேளை திமுக சிஎம் எப்படியாவது கொண்டு வருவதற்காக நீங்க ரொம்ப கணக்கிறீங்கன்னு எனக்கு புரியல சார். நேரங்களை ரொம்ப தீவிரமா யோசிக்கும் பொழுது விஜய் யாருடைய பிடிஎம் யோசிக்கும் போது கடைசி திமுக பிடிஎமாவே இருப்பாருன்னு எனக்குலாம் யோசிக்கும். ஏன்னா அந்த இடத்துல அவங்க வந்து என்னவா இருக்கிறாங்க, திமுக என்னவா இருக்கிறாங்க? அப்ப திமுக ஆட்சிக்கு கொண்டு வரணும், திமுக வந்து நம்ம ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணணும், டிவிகே டிஎம்கே இங்க நம்ம முயற்சி பண்ற மாதிரி இங்க நம்ம கொண்டு வரதுக்கான வேலைகளை விஜய் தீவிரமா பார்க்கின்றாரா? ஏன்னா கண்ணுல ஏக்கம் தெரியுதுங்கிறாரு. சொல்ல போனா ஆதவர்ஜுனா என்ன சொன்னாரு விஜயோட ஸ்பீச்ல, அடுத்த 50 வருடத்தின் புதுச்சேரியின் வரலாற்றை புரட்டி போடுகின்ற ஒரு பேச்சாக இருக்க போகின்றது. ஐயோ பரவாயில்ல விஜய் பயங்கரமா பேச போறாரு போல இருக்கு. அரை மணி நேரம் அவர் சொல்லிட்டாங்க, அரை மணி நேரத்துல புதுச்சேரி வரலாறு எல்லாம் அவர் வந்து எப்படி இருந்தது, எப்படி நான் மாற்ற போகின்றேன், அதற்காக நான் கடுமையாக என்னென்ன வேலை செய்ய போறேன்னு சொல்லி சொன்னா ரொம்ப சிம்பிளா முடிச்சார். மாநில அந்தஸ்துக்கு வந்து கோரிக்கை கேட்டுட்டு இருக்காங்க, 16 வாட்டி போட்டாங்க, கடைசியா 16வது வாட்டி கூட ஒண்ணு கேட்டிருக்காங்க. ஆனா இன்னும் ஒன்றிய அரசு கொடுக்காம இருக்காங்க, அதை நீங்க சீக்கிரம் கொடுங்க, அதுக்கு நானும் சேர்ந்து குரல் கொடுப்பேன். எம்ஜிஆர் அவர்கள் வந்து இங்கே ஆட்சி அமைச்சாரு, எனக்கு புரியும், என்னங்க சொல்ல வரீங்க நீங்க எல்லாம் சொல்லிட்டு ஓகே, இதெல்லாம் யார் காரணம்? திமுக தாங்க காரணம். திமுக நம்பிராதீங்க மக்களே, திமுக மக்கள் சரி திமுக நம்பாதீங்க ஓகே. அங்க கூட்டணி கட்சியா யாருங்க இருக்காங்க? திமுக கூட்டணி கட்சியா யாரு? காங்கிரஸ் தானே. காங்கிரஸ் பத்தி அவர் பேசவே மாட்டாரா? இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு வரைக்கும் புதுச்சேரியில காங்கிரஸ் நாளைக்கு திமுக காங்கிரஸோட கூட்டணி தொடர்கின்ற பட்சத்தில், இந்தியா கூட்டணி தொடர்கின்ற பட்சத்தில் புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் யார்? காங்கிரஸ் தானே. காங்கிரஸ் எதுவுமே சொல்ல மாட்டேன், நான் காங்கிரஸ் பத்தி பேச மாட்டேன். ஏன்னா இன்றைக்குமே கூட எனக்கு காங்கிரஸ் எப்படியாவது என் கூட்டணி வந்துருமான்னு யோசனையில இருக்கேன். ஆனா அந்த கூட்டணியில் இருக்க திமுக மட்டும் கடிச்சு வைப்பேன். நீங்க கடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க காங்கிரஸ் எது கடிக்கணுங்க, அது உங்களுக்கு எழுதி கொடுக்க மாட்டாங்க, ஸ்கிரிப்ட்ல எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே, என்ஆர் ரங்கசாமி அவர் சிறப்பான ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார், சிறப்பான பாதுகாப்பு கொடுக்கிறார். அப்புறம் எதுக்கு சார் ஆட்சி மாற்றம்? சார் உங்களுக்கு சிறப்பான ஆட்சி கொடுக்கிறாருல, நல்ல போலீஸ் பாதுகாப்பு, இது வரைக்கும் உலகத்திலே இல்லாத அளவுக்கு இப்போ இந்தியாவிலே இதெல்லாம் கத்துக்கணும். இந்தியாவில இருக்கவங்க கத்துக்கணும்னா என்ன நீங்க ஆட்சி மாற்றம் எதுக்கு எதுக்கு எதிர்பார்க்கறீங்க? என்ஆர் ரங்கசாமி அவர்களின் ஆட்சி தொடர வேண்டும், அதற்கு நான் ஒரு அணிலாக இருந்து பாடுபடுவேன் அப்படிதான் விஜய் பேசணும். நான் ஆட்சி மாற்றத்தை கொடுக்க போகிறேன், எதுக்கு எங்க ஆட்சி, எதுக்கு ஆட்சி மாற்றம் கொடுக்கணும்? பயங்கர கன்ஃபியூசன் அவங்களுக்கு. உண்மையிலேயே என்ன பேசணும், புதுச்சேரியில என்ன பேசணும் அதான் சொல்லலையா. நோக்கம் என்பது நாங்க வியாபாரத்தை ஓபன் பண்றோம். புசியானந்தர் நோக்கம், புசியானந்தர் எதுக்காக இந்த கூட்டத்தை போடுறாரு? தம்பி நான் ஓபன் பண்ணிட்டேன், வியாபாரத்தை ஓபன் பண்ணிட்டேன், இவ்வளவு நாள் யோசிச்சுட்டே இருந்தேன், ஒருவேளை நம்ம வந்து தமிழ்நாட்டுல எம்எல்ஏ ஆகலாம், அது வேலைக்கு ஆகாது, நம்ம ஜெயிக்க மாட்டோம் தெரிஞ்சு போச்சு. சார் புதுச்சேரியில ஒரு வியாபாரம் பண்ண, அங்க ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கேன், இங்க ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கலாம். அதுக்கு விஜய் கூட்டிட்டு வந்து நான் அழகா ஒரு செட்டிங் ஒண்ணு பண்றேன். சார் கண்டென்ட் என்ன சார் பேசுறது? நம்ம திமுக மட்டும் தான் சார் திட்ட முடியும், நமக்கு அதுதான் சார் தெரியும். நம்ம என்ன ரங்கசாமியை திட்ட முடியாது, நம்ம பாஜக திட்டக்கூடாது, காங்கிரஸ் திட்டக்கூடாது. அப்ப யார் சார் திட்டலாம்னா ஏதாவது சம்மந்தம் இல்லாம எழுது, ஆனா கடைசியா திமுக நான் கடிச்சு வச்சிருவேன், திமுக எனக்கு திமுக போபியா இருக்கு, இது மட்டும்தான் வெளிப்படுகிறது தவிர உண்மையிலேயே அங்கு வந்திருக்கின்ற புதுச்சேரி மக்களுக்கு அக்கறையாக விஜய் ஏதாவது பேசினாரா? கண்டென்ட்டா ஏதாவது டெலிவர் பண்ணாரா? இதெல்லாம் மாறணும். யாருங்க மாத்தணும்? யாருக்கு அதை கோரிக்கை வைக்கிறீங்க நீங்க? சிறப்பான ஆட்சி நடக்குதுன்னா சிறப்பான ஆட்சி நீட்டிக்கிறதுக்கு உங்களோட வாக்குகளை செலுத்துங்கள், என்ஆர் ரங்கசாமி அவர்கள் ஆட்சி தொடரட்டும். இல்ல என்ஆர் ரங்கசாமி அவர்கள்ட்ட ஒரு அறைகோல் விடுக்கிறாரா, வாங்க ஒன்றிய அரசு பிரிச்சுட்டு வாங்க, பாஜக கூட்டணி வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி வச்சுக்கலாம்னு சொல்லி சொல்றாரா? என்ஆர் ரங்கசாமி வருவாரா? தம்பி தான் வேணாம்ப்பா, இனிமேல் எனக்கு பாஜக வேணாம்ப்பா, விஜய்ங்கிற பெரிய போர்ஸே போதும்பா. நீங்க என்ஆர் ரங்கசாமி அவர்கள் இந்த கூட்டத்தையே ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுக்கு ஒரு அரசியல்வாதியாக அவர் என்ன செய்யறாரு, 5000 பேர் வந்தா போதும், நீ ஒரு பெரிய மாஸ்க் காமிச்சிட்டு நான் பெரிய மாசுன்னு நீ பேசிட்டு இருப்ப. விஜயும் அவர் நண்பராக இருக்கலாம், அரசியல் அந்த மாதிரி நண்பர் எதிரி எல்லாம் கிடையாது. அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி இந்த கூட்டத்தை எப்படி சுருக்கணும்னு சொல்லிட்டு வேலை பார்க்கறாரு. அதை நான் பாக்குற மாதிரி பாத்துக்கிறேன், ஆனா காவல்துறை வச்சு என்ன செய்யணுமோ நான் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. இப்ப பேச அமைச்சர் கூட சொல்றாரு, நீ வந்து எப்படி விட்டாங்கிறத நாங்க விசாரிக்கிறோம்னு சொல்லி சொல்றாரு. அந்த அரசியலாம் விஜய் சுத்தமா புரியல. ஏன்னா எழுதி கொடுக்குறோம் சார், என்ஆர் நமக்கு ஃப்ரெண்டு சார், நம்ம வந்து என்ஆர் கூட கூட கூட்டணிக்கு போலாம் அப்படின்ட்டு அவர் குழப்பிட்டு இருக்காங்க. எதுவுமே தெரியாமல் எதுவுமே புரியாமல் எழுதி கொடுத்ததெல்லாம் உளறி கொட்டும் ஒரு நபராக மட்டும்தான் விஜய் இன்னொரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்காரு. மறுபடியும் மறுபடியும் புதுச்சேரியில வந்து ஏதாவது வளராம நீங்க தமிழ்நாட்டிலேயே அந்த வேலைகளை தொடர்ச்சி செய்யணும். ஏன்னா உங்களுக்கு தேவை டிஎம்கே கிடைக்கணுங்கும் போது தமிழ்நாட்டிலேயே இதை செய்வதுதான் சிறப்பாக இருக்கும் நான் பார்க்கிறேன்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா இந்த பொதுக்கூட்டம் வந்து ஒரு கட்டுப்பாட்டோட பாதுகாப்போட நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அதான் சொல்றேன்ல, கரூர்ங்கிறது ஓப்பன் மீட்டிங்க. நீங்க விஜய் அவர்கள் உடைய கரூர் மீட்டிங்கிறது எல்லா ஊர்களிலிருந்தும் ஆட்களை திரட்டி வந்த கூட்டம், நேரத்திற்கு வராத கூட்டம், அதனால் கூட்டம் ஏறிக்கொண்டே இருந்தது. நான் கூட்டம் வேணும்னு நடத்துற ஒரு கூட்டம்ங்க. நான் கூட்டத்தை நிறைய பார்க்கணும். எனக்கு main stream media drone shot வைக்கும் பொழுது கரூர் மக்கள், ஒட்டுமொத்த கரூர் மக்களே இங்கதான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா கரூர் நாமக்கல் ஒட்டுமொத்த மக்களே என் பக்கம் தான் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த முப்பெரும் விழாவை எதிர்த்து நான் நடத்துகின்ற ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் எனக்கு உயிர் பலி ஆனால் கூட பரவாயில்லை என்று இவர்கள் தெரிந்து நடத்திய கூட்டம். அந்த கூட்டத்திற்கு காவல்துறை இன்னும் சொல்றாங்கல்ல, இன்னைக்கு காவல்துறை வந்து இந்த காவல்துறை என்ன கத்துக்கணும், தமிழ்நாடு காவல்துறை புதுச்சேரிட்ட இருந்து என்ன கத்துக்கணும், இல்ல தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் புதுச்சேரி கத்துக்கிறதுக்கு என்ன எப்படி அடிமையா இருக்கிறதுன்னா, அவங்க வந்து பாஜகவோட வேற வழி இல்லாம சேர்ந்து இருக்கிறாங்க. ஒரு மாநில அந்தஸ்து உரிமை கூட பெற முடியல, சும்மா கடிதம் மட்டும் எழுதிட்டு இருக்காங்க. அதுக்காக பெரிய போராட்டங்கள் கூட முன்னெடுக்காத ஒரு அரசு. இன்னொன்னுங்க, ஏன் பாண்டிச்சேரி அரசியல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். தமிழ்நாட்டு அரசியல இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு சம்பவம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்க 100 அறிக்கைகள் வரும். அரசியல் கட்சிகள் அறிக்கைகள் கொடுப்பாங்க, இயக்கங்கள் அறிக்கை கொடுப்பார்கள், சமூக செயற்பாடுகள் அறிக்கைகள் கொடுப்பாங்க. நீங்க 10 பேர்த்த பேட்டி எடுப்பீங்க, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா தமிழ்நாடு எப்பொழுதுமே மக்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தில் போராடி கொண்டே இருக்கும். இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் கவர்மெண்ட், திமுகவா அதிமுகவா காங்கிரஸாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல. மக்களுக்காக யாராவது 4 பேர் பேசிட்டே இருப்பாங்க. பாண்டிச்சேரி அந்த மாதிரி அரசியல் நீங்க பாத்திருக்கீங்களா? பாண்டிச்சேரியில இது வரைக்கும் இந்த கட்சி அறிக்கை கொடுத்திருக்காங்களா? பாஜக சார்பாக இந்த அறிக்கை, அதிமுக சார்பாக, திமுக சார்பாக அறிக்கை. இந்த பாண்டிச்சேரியில இந்த பிரச்சனைகள் நடக்குது. தினம் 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 அறிக்கையெல்லாம் பார்த்திருக்கீங்க. இங்க வந்து அறிக்கைகளுக்காகவே நடத்தப்படுற கட்சிகள் இங்க இருக்கு. தினம் நான் அறிக்கை கொடுத்தே தருவேன்ப்பா, ஒரு மக்கள் பிரச்சனை எடுத்து நான் பேசுவேன்ப்பா. இந்த பாமகவா இருக்கலாம், நாம் தமிழராக இருக்கலாம், நீங்க விசிகாவா இருக்கலாம், வெவ்வேறு கட்சிகளாக இருக்கலாம். ஆனால் எல்லோரும் ஏதோ ஒரு மக்கள் பிரச்சனை பேசி ஆகணும், அரசியல் கட்சி நடத்துறதுன்னா அதுதான் இங்க செயல்பட்டு இருக்காங்க. பாண்டிச்சேரி அப்படி கிடையாதுங்க. பாண்டிச்சேரியில இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்?
எப்படி சும்மா உட்கார்ந்துட்டு இருக்குன்னு கத்துக்கணும். எனக்கு புரியும், நான் சொல்றது அந்த பாண்டிச்சேரி மக்களையும் பாண்டிச்சேரி அரசாங்கத்தையும் குறி சொல்ற மாதிரி இருக்கு. உண்மையிலே பாண்டிச்சேரி அரசியல் என்பது வேறு தன்மையுடைய அரசு, ஒரு கவர்மெண்ட். அதுல இருந்து நம்ம கத்துக்கணும், அங்கிருந்து நம்ம போலீஸ்ல இருந்து கத்துக்கணும். இந்த காவல்துறை எவ்வளவு சிறப்பாக செயல்படுறது. ஒண்ணுல விஜய் இப்ப சொல்லிட்டார்ல, ஓகே நான் கத்துக்கிறோம், இனிமேல் விஜய் போடுகின்ற கூட்டங்களுக்கு 5000 பேருக்கு மேல அனுமதி இல்லை. நாளைக்கு ஈரோடுல கேட்கிறாரா, ஓகே 5000 பேர் தான் தம்பி வா, நீ இப்போ நீ தான் கத்துக்க சொன்னா நான் கத்துக்கிட்டேன், நான் QR கோடு கொடுக்குறேன், இல்ல நீ QR கோடு கொடு, 5000 பேருக்கு ஒரு பையன் மேல வந்தானா தூக்கி போட்டு மிதிக்கிறேன்னு காவல்துறை சொல்லட்டும். அதான் விஜய் கேட்கிறாரு. இல்ல அந்த ஈசா சிங் அவங்க சொல்ற மாதிரி 40 பேரை கொன்னீங்க அப்படின்னு அவர் சொல்ல சொல்றாரு, அதானே சொல்ல சொல்றாரு. சொல்றோம், தமிழ்நாடு காவல்துறை இனிமேல் சொல்லும், தமிழ்நாடு காவல்துறை கத்துக்கிச்சுங்க, விஜய் சொன்ன மாதிரியே தமிழ்நாடு காவல்துறை கத்துக்கிச்சு, இனிமேல 5000 பேருக்கு ஒரு பையன் மேல வரக்கூடாது அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் போடுவோம். விஜய் சொல்வாரா, பரவாயில்லை நான் சொல்வதை கேட்டு புதுச்சேரி காவல்துறையுடன் தமிழ்நாடு காவல்துறை கற்றுக்கொண்டார்கள், இப்பொழுதுதான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது சொல்லி சொல்லுவாரா? அப்ப என்ன சொல்லுவாரு, என் கூட்டத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க. அப்பா நீ போடுற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஒண்ணு கூட நீங்க கேட்க மாட்டீங்க. நீங்க போடுற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஏதாவது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், கரூர்ல எவ்வளவோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டாங்க, அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கேட்டு டயத்துக்கு வந்திருந்தீங்கன்னா 40 உயிர்கள் போயே போயிருக்காது. ஆனால் அதிலிருந்து கொஞ்சம் கூட திருந்தாம மறுபடியும் மறுபடியும் புஷியானந்த் என்ன பண்றாரு, கூட்டம் வா கூட்டம் வா பாத்துக்கலாம், கடைசி நிமிஷத்துல போலீஸ் பேசிக்கலாம், நம்ம வந்து எப்படியாவது போலீஸ் விட்டுருவாங்க, வெளியே இருந்து நீ கலாட்டா பண்ணு, நீ துப்பாக்கி எடுத்துட்டு வா, இந்த வேலையை தானே பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. நான் எவ்வளவு சீட்டு விற்க முடியுமோ சீட்டை வி, எவ்வளவு டிக்கெட் விற்கணுமோ டிக்கெட் வித்துரு. அதனால் இங்க இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய அவசியம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. கரூரோ இல்ல மற்ற இடங்களோ விஜய் அவர்கள் இந்த அரசாங்கத்தையும் தமிழ்நாட்டு அரசாங்கத்தையும் தமிழ்நாடு காவல்துறையும் அவர் திட்டுவதற்கு மட்டுமே பயன்படுத்துகின்ற கூட்டம். அவங்க எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் விஜய் வந்து கூட்டிட்டு வந்து அழகா கூட்டிட்டு வந்து அவர் பாதுகாப்பு முழுக்க கொடுத்தால் கூட அவங்க திட்டிட்டே தான் இருப்பார். ஏன்னா அவருக்கு டிஎம்கே போபியா. ஆனா புதுச்சேரியில 5000 பேர் தான் வரணும் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாலும் புஷியானந்த் அவர்கள் என்ன ரங்கசாமி கூப்பிட்டு கடிந்தாலும் அவர் வந்து இல்ல இல்ல நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சுக்குவாங்க. அதனால கடுமையான இரட்டை நிலைப்பாட்டில் தான் விஜய் செயல்படுகின்றார். திமுகன்னா ஒண்ணு, அதிமுகன்னா ஒண்ணு, பாஜகன்னா ஒண்ணு, காங்கிரஸ் ஒண்ணுங்கிறதுல எந்த விதமான அரசியல் புரிதலும் இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் நம்புறார் காங்கிரஸ் வரப்போறாங்க, காங்கிரஸ் வரப்போறாங்க நம்பிட்டு இருக்காரு. அந்த மாதிரியான ஒரு தலைவர் நீங்க பாத்துருக்கீங்களா? எப்படி காங்கிரஸ் வருவாங்கன்னே அவருக்கு தெரியல. காங்கிரஸ் வரப்போறாங்க, காங்கிரஸ் வந்தா நம்மளோட வலிமை கேரளாவில் நடக்கும், நம்முடைய வலிமை வந்து தெலங்கானாவில் நடக்கும்னு போலி கதைகளை யாரோ விட்டுட்டு இருக்காங்க. அந்த கதைகளெல்லாம் விஜய் திரும்பி பார்க்கின்றார் அப்படின்னு நான் நினைக்கின்றேன். விஜய்க்கு ரியாலிட்டிக்குள்ள ஒரு நாள் வருவார், அப்பொழுதாவது விஜய்க்கு புரியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இல்ல அந்த இடத்துல சினிமா நடிக்க போறாரோன்னு தெரியல.